அதுக்கு பிறகு நான் இன்றைக்கு எங்களுடைய கருணாநாதன் இளங்குமரன் என்கிற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரை பற்றி ஒரு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். என்னென்றால், இந்த சமூகம் வந்து ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளணும். உங்களை ஆள்றது அரசியலடா, அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. என்னுடைய நான் சொல்லிக்க சொல்லிக்க உங்களை விளங்கு இல்லை. இப்ப சாதாரணமா எடுத்து பாருங்க, ஒரு சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன். இன்றைக்கு நடந்தது வந்து இந்த யூனிவர்சிட்டி ஆக்டை வந்து அமெண்ட் பண்ணுகின்ற ஒரு விவாதம். சோ அதிலே உரையாற்றினவர்களை பாத்தீங்கன்னா யூனிவர்சிட்டிக்கு போகாதார்கள், வாழ்க்கையில கேம்பஸுக்கு போகாதவன், ஆஹ் வாழ்க்கையில பட்ட படிப்பை மேற்கொள்ளாதவன் ஒருத்தன் யூனிவர்சிட்டி ஆக்டை அமெண்ட் பண்றான்டா யோசிச்சு பாருங்க. எங்களுடைய இலங்கையில எங்களுடைய நாடு எந்த அளவுக்கு இந்த கேவலமான அரசியலால வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்ற, அதாவது வந்து அடிப்படை அறிவு. இப்போ உதாரணத்துக்கு உணவு, உடை, உறைகள் என்ற, இப்ப நான் ஒரு டீச்சர் செம்மேரி மூதேசி சொல்றேன், அடிப்படை அறிவு என்ன, அடிப்படை தேவை என்னடா, ஒருத்தன் வாழ்றதுக்கு அடிப்படை தேவை என்னடாண்டா உணவு சார், உறையில் சார், ஆஹ் உடை சார் என்று சொல்ல இயலாத ஒரு செம்மறிய இந்த இளங்குமரனை நாங்கள் இன்றைக்கு வடக்குண்ட ஒரு புத்திஜீவிகள் சமூகத்தின் பாராளுமன்ற உறுப்பினராக மாற்றி இருக்கிறோம் நினைக்கதான் மிக கவலையா இருக்கு. என்ன, மூன்று தேவிகள், ஸ்ரீதேவி மூதேவி மாதிரி மூன்று தேவிகள் இணைந்த இந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர். எனக்கு தம்பி இளங்குமரன், இப்ப நீங்க என்ன வடிவம் விளங்கிக் கொள்ளுங்க, நான் நாளைக்கு கேண்டீன்ல கதைப்பேன். ஆனா எங்களோட சமூகத்தின் இழப்புங்கிறன்றது எங்க ஆரம்பிக்குதுண்டா, நாங்கள் யார் எங்களை பிரதிநிதித்துவப்படுத்த போறார்கள் பாராளுமன்றத்துல என்கிற விடயத்துல நாங்கள் பெருசா கண ஆ ஜேவிபிக்கு போடுவோம், ஆ ரணிலுக்கு போடுவோம், ஆ சஜித்துக்கு போடுவோம் என்றுதான் யோசிக்கிறோமே ஒழிய, யார் எங்களுடைய ஒரு இனத்தின் அரசியல் தலைவர் என்கிறத நாங்கள் பெருசா கணக்கெடுக்கிறது we don't care. உண்மையா முக்கியமா சொல்றாண்டால் வடக்கு மாநிலத்தில் இருக்கிற மக்கள் அரசியல்ல ஐடியாவே இல்லை. நான் வரும் வரைக்கும் அரசியல் எக்கேடு கெட்டாலும் கெட்டாத போட்டுமான்னு சொல்லி இந்த பாசிரி போன்ற கை நாட்டுகள் எல்லாத்தையும் நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், ஒரு அரசியல் தலைவரா ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றதை விட நான் உங்களுக்கு வடிவா சொல்றேன்டா, படிச்ச சனம் மூணு லட்சம் ஜனம், ஆறு லட்சம் ஜனத்துல மூணு லட்சம் ஜனம் ஓட் போடவே போற இல்லை. அதான் உண்மை. இந்த ஓட்டிங்குக்கே போற இல்லை. சோ மிச்சம் போற சனத்துல இருக்கிற படிச்ச சனத்தை கூட யாருக்கு ஓட் பண்றவன் என்றது விளங்குறது. யோசிச்சு பாருங்க, ஒரு யூனிவர்சிட்டி அமெண்ட்மெண்ட் பில் உண்டு, யூனிவர்சிட்டி அல்லது ஒரு ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு டீன் அல்லது வந்து ஒரு வைஸ் சான்சலர் அல்லது சான்சலர் யாருன்றது தெரிவு செய்யற சம்பந்தமாக இந்த பாராளுமன்றத்துல உரையாடின அறவாசிட்டு யூனிவர்சிட்டி டிகிரி இல்ல. இப்ப இன்றைக்கு வந்து கதைப்படுது பாராளுமன்றத்துல ஏதோ அஞ்சாறு பேர் இருக்கிறாங்கன்னா அஞ்சாம் ஆறாம் ஆண்டு பாஸ் பண்ணாதாக்கு. அதுல விளக்குமரன் இருக்கிறாரோ எனக்கு தெரியல. அது ஒரு சரியான ஒரு இழப்பு எங்களோட சமூகத்தை பொறுத்த வரைக்கும். நாங்க பார்த்தோம்டா சற்று யோசிச்சு அடுத்த முறை நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா உங்களுக்கு வாக்கு போடுறவர்கள் யாருக்கு ஓட் போடுறோம்னு சற்று யோசிங்க. கட்சிகள் என்று பார்க்காம, இந்த நபர் அந்த நபர் என்று பார்க்காம, ஜனாதிபதி என்று பார்க்காம, படிச்சவன் ஒரு சமூகத்தை நல்ல வழியில நடத்தக்கூடியவன் யாரையாவது நினைச்சா, நான் என்ன பற்றி கதைக்க விரும்பல, யாரையாவது நினைச்சா அவருக்கு ஓட் போடுங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒரு டிசிஷன் மேக்கிங் பவர், அதாவது வந்து ஒரு தீர்மானம் என்று எடுப்பதற்குரிய ஒரு தகுதி யாருக்கு இருக்கு? படிச்சவனுக்கு இருக்கா, படிக்காம இருக்கா? இப்ப டிசிசி மீட்டிங்கை பாருங்க, மேலச்சையார பார்ப்போம். மேலச்சையாறுல இருக்கிற ஜிஏ வந்து எஸ்எல்ஏஎஸ் முடிச்சிருக்கிறார். அவர் கல்லனா இல்லையான்றது பக்கம், படிப்பை பற்றி பார்ப்போம். எஸ்எல்ஏஎஸ் முடிச்சிருக்காரு. கவர்னர் என்ன படிச்சாருன்னு எனக்கு தெரியாது, படிச்சிருக்கிறா இல்லையா எனக்கு தெரியாது, தெரியாது தெரியாது சொல்லதானே. ஆஹ் சந்திரசேகர் ஏ லெவல், ஆஹ் ஸ்ரீதரன் என்ன தகுதி, இளங்குமரன் என்ன தகுதி? இப்ப வைத்தியர் பவானந்தராயா பார்க்கலாம், அல்லது வந்து யாரு எங்களோட ரஜீவனை பார்க்கலாம். இளங்குமரன் என்ன தகுதி, ஸ்ரீதரன் என்ன தகுதி? மக்கள் ஒரு மந்தைகள் மாதிரி ஒரு சில பேருக்கு பின்னால போறதுக்கு போனா ஒரு ஆளோட தகுதியை பார்க்கணும். இதே நான் இவ்வளத்தையும் சொல்றேன்டா. இதுல ஒரு ஸ்கிரீன்ஷாட் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை நீ வாசிச்சுக்கிறேன், வாசிச்சு காட்டுறேன், உங்களுக்கு பாருங்க. அதுல இவர் வந்து என்னன்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இளங்குமரன் கருணாநாதன் இளங்குமரன் போட்டுக்கிற இந்த பதிவு வர்த்தக கண்காட்சி என்ற பேரில யாழ்ப்பாணத்துல ஒரு இடத்தை குப்பையாக்குற வேலை தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் அப்படி கேவலமான வேலையில செய்து கொண்டிருக்கிறார் கருணாநாதன் இளங்குமரன் போட்டிருக்கார். சோ இந்த அன்பு தம்பிக்கு நாங்க சொல்ல வேணும் என்னண்டா, தம்பி ராசா என்ற செல்லம், நீங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முதலாவது, அதை மறக்க கூடாது, சரிதானே? ரெண்டாவது, நீங்க ஒரு அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பாராளுமன்ற உறுப்பினர். உங்களோட அரசாங்கம் தான் இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியை போய் திறந்து வச்சதும் மாலை போட்டதும் அங்க ரெண்டு கவர்னரும் அங்க ரெண்டு அமைச்சரும் எல்லாரும் உங்களோட ஆள் தாண்டா. சோ அரசாங்கத்தின் அரசனோடு தான் இந்த வர்த்தக கண்காட்சி நடக்கும். இப்ப வந்து நீங்க ஏன் விடிய போஸ்டர் போடுறாங்க குப்பை வருதுன்ற செம்மறி. அப்ப நீ என்ன செய்யணும்? ஆறாயிட்டு அங்க குப்பை வருதுன்னா அங்க ஒரு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு இது உண்டு, நடக்குதா இல்லையான்றது மானிட்டர் பண்ண வேண்டிய தேவை யாருக்கு ராசா இருக்கு? உனக்கா அல்ல சனத்துக்காடா இருக்கு? நீ ஒரு அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர், அது கூட தெரியும். செம்மறி மாதிரி ஒரு பதிவு உண்டு, அந்த இடத்துல குப்பை போடுறாங்க. நான் அந்த கண்காட்சியை எதிர்க்கிறவன் இல்லை, ஆனா இதுல மாபெரும் ஊழல் நடந்திருக்குது. அதை இதை கேட்டு போட்டு இளங்குமரன் நாளைக்கு ஊழல் ஊழல் காய்க்குரிய செம்மறி, அந்த ஊழல் செஞ்சதே உங்க ஆட்கள் தானடா. என்னண்டா, அந்த கோட்டையை சுற்றின இடத்தை இவங்க அனுர அரசாங்கம் பிடிச்சிச்சு. சோ பிடிச்சிட்டு பௌத்த சாசன அமைச்சுக்குள்ளால போய் என்ன இருக்குன்னா சுத்தி வர கல்ல நட்டு இருக்குது. புராதன பிரதேசம் வந்து கல்ல நட்டு இருக்கு. கல்ல நட்டுட்டு அந்த இடத்தை தாங்கள் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இனி அதுல விகார வரும், அது வரும், இது வரும், இனி உங்களோட விருப்பம். என்ன கொஞ்ச நாள்ல விகார வரும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. விகார வரும், அது வரும், இது வரும், அது வேற பிரச்சனை. ஆனா அதை எடுத்துட்டு அந்த இடத்தை இப்ப வாடகை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. வாடகை கொடுத்தது யாரே காசு கட்டினா பௌத்த சாசன அமைச்சுக்கு ஊழலா காசு விடுபட்டது. அதுக்கு வந்து அவ அந்த கல்லு போடுறதுக்கு எந்த எந்த கம்பெனி அதை நடத்துதோ அவதான் சுத்தி வர கல்லு போடுறது காசு கொடுத்தாலும் அந்த கம்பெனில இருக்கிற பெரிய ஆள் சொல்லிட்டு. அதோட மாநகர சபை இதுக்கு வரி வேண்டுது, இந்த இடத்துக்கு வரி வேண்டுது. சோ மாநகர சபை வச்சிருக்கிறது தமிழரசு கட்சி. சோ இப்ப யோசிச்சு பாருங்க, முழு ஒரு சமூகத்தை நாசமாக்குறது இந்த அரசியல். இந்த அரசியலை நாங்க விளங்கி கொள்ளாம நாங்க என்ன செய்யறோம்? சும்மா ஏனோ தானோன்னு அண்ணன் இவங்க அடிபட்டா பாக்குறது, பாராளுமன்றத்துல குளறினா பாக்குறது, பாராளுமன்றத்துல யாருக்காவது செம்மறியண்டா ஓடி வந்து பாப்பானுகள், அல்லது புக்கதண்டிங்களாடாண்டா வந்து சாப்பிடுவ பாப்பானுகள், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு இந்த அரசியலை சிந்திக்கிறீங்களா? ஓகே, நாங்கள் இவருக்கு ஓட் போட்டா இவர் எங்கள்ட பிரதேசங்கள் எல்லாத்தையும் அபிவிருத்தி செய்வார், இவர் எல்லாத்தையும் நடத்துவார், இவர் எல்லாத்தையும் நீதி நேர்மை விடயங்கள் சரியா நடக்கும் என்ற சிந்தனை எங்களுடைய சமூகத்துக்கு இல்லை. எங்களோட சமூகம் திங்க் பண்றவங்களுக்கு என்ன ஃபண்ட் எடுக்குது, சரியா சொல்றோம்னா ஃபண்ட் எடுப்பேன். நான் கூட பாராளுமன்றத்துல போய் உண்மையாவே ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அங்க இருக்கிற ஒரு பக்கம் முட்டாளு, இப்ப ரஜீவன் மாதிரி ஆஹ் பாந்திர மாதிரி ஒரு சொட்டு படிச்சவர்கள் அங்க இருக்கிறார்கள் தான், இல்லைன்னு இல்லை. சொட்டு படிச்சவர்கள், சொட்டு படிச்சவர்கள் யோசிக்கலாம், சொட்டு படிச்சவர்கள் யோசிக்கலாம். ஆனா எனக்கு விளங்கியல இப்ப இளங்குமரன், ஆஹ் நான் இப்ப யாரு என்ன பேர் அமைச்சர் சந்திரசேகர், சரி அவரை படிச்சார்களா இல்லையான்றதை விட ஒரு நுழைவு ஒன்று வேணும். இந்த இது இதை யார் நடத்துறது, யார் இதை பாக்குறது என்ற ஒரு பேசிக் நாலேஜ் கூட இந்த இளங்குமரன் போன்றார்கள் இல்லையா நினைக்கல. உண்மையாவே நான் மன வருத்தப்படுறேன். எங்க போய் நாங்க இதில் சொல்லி அழுகிறது விளங்கல. என்னடா இது அரசாங்கம் தான் ராசா நடத்துது, அரசாங்கத்தின் ஆக்கள் தாண்டா வாடகை கொடுத்துருவீங்க, பௌத்த சாசன அமைச்சும் அரசாங்கத்திலேடா செம்மறி, நீங்கள் தாண்டா காசை வேண்டி கொண்டு அந்த கல்லு போடுறதுக்கு கொடுத்துருக்கிறீங்க. வேற என்ன உங்களுக்கு சொல்றது, வேற வழியே இல்லை உங்களுக்கு சொல்றது. சோ இது கூட விளங்காம பேஸ்புக்ல போய் போஸ்ட போடுது செம்மறி, குப்பை நடத்துற குப்பை போடுற இந்த கண்காட்சி யாழ்ப்பாணத்துக்கு தேவையாண்டு போஸ்ட போடுறான் பாரு. சோ அப்ப நான் என்ன சொல்றேன், வந்தா கேண்டீன்ல வந்து சிரிச்சிருச்சு கேட்பான். அவனோட எனக்கு ஒரு தனிப்பட்ட கோபம் இல்லை. ஆனா என்னென்ன சொல்றது, இப்படி ஒரு அறிவு கூடின பாராளுமன்ற அவ- ஆக்களை நீங்கள் அஹ், தேர்ந்தெடுத்த ஒரு தூர நோக்கோட சிந்திக்கிறது ஒரு ஒரு நொழி அந்த ஒரு ஆள் சொன்னா ஏன் அதை கேட்கிறார் சொன்னா ஏன் எங்களோட சி- ச- சனம் ஒரு அரசியல் ரீதியா சிந்திக்கிறீர்கள்? என்ன இப்ப சுரேஷ் பிரேமச்சந்திரனா ஸ்ரீதரனா இவங்களை என்ன படிச்சவங்களா? ஒரு சமூகத்தை முன்னேற்றணும்டா தூர நோக்கோட சிந்திக்கிற படிச்சவன் முழுக்க போய் டிசிசி மீட்டிங்ல இந்த செம்மறிகளுக்கு நடுவுல தான் இருக்கிறது. அவனால் கேள்வி கேட்க பதில் சொல்லவா? அவனால் வாழ்க்கையில கேள்வி கேட்க மாட்டாங்களா? நான் ஒன்றை சொல்லவா, இந்த டிசிசி மீட்டிங்ல இவ்வளவு ஆளும் போய்க்கல, யாருக்குமே பயம் இல்லையா? மேனண்டா எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்களா எம்பி மேர்? இப்ப உன் பாவி துளைவான் வருவான்ன்றதுக்காண்டியே வரேன். நான் கேட்ட கேள்வி இவ்வளவு கஷ்டப்படுத்தல, நீங்கள் அடிக்கிற ஆசை அடிங்களா, தின்ற ஆசை தின்னுங்க அரசாங்க ஊழியர்ல திலவே. ஆனா நான் நினைக்கிறேன் இந்த சமூகத்திலே ஏதாவது அவங்கள்ட்ட மாத்தி இல்லாம அதை சேஞ்ச் பண்ணிடலாம நீங்கள் இல்ல இப்ப தெற்குல இருக்கிற வீடுகளையும் தெற்குல இருக்கிற இதுகளையும் ஜோதிச்சு பாருங்க, கொஞ்சம் சற்று பாதைகளையும் தெற்கு மக்கள் வாழ்ற வாழ்க்கையும் வாய்ச்சி பாருங்க, வடகோட எப்படி எவ்வளவு கேவலம். நான் எங்க போய் சொல்றது, எங்க சொல்லி அழுகிறது? இதை சொல்லி அழுகிறதுக்கு வழி வழியும் இல்லை, ஏதாவது சொன்னா நீங்கள் கேட்க போறதும் இல்லை. ஆகவே எங்களுடைய கருணநாதன் இளங்குமரன் அவருடைய முகப்புத்தக பதிவுக்கு நான் கவலையோட சொல்றேன், அதை செம்மறி நீ ஒரு அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர் விளங்கிக் கொள்ளு, முட்டாள்தனமா போஸ்ட போடாத. இவன் வந்து பாராளுமன்றத்துல கூட சில நேரம் தங்கண்ட அமைச்சருக்கு எதிராக காய்ச்சி இருப்பாங்க, என்ன செய்யறது எங்க சொல்றேன்னு எனக்கு விளங்கியல. சோ நீங்களுக்காவது விளங்கினா அடுத்த தடவை பாராளுமன்ற தேர்தல்ல தயவு செய்து படிச்சவங்களை கொண்டு வந்து விடுறேன், நான் போறேன். படிச்சவன் சில கள்ளனா இருப்பான், சுத்தமாத்து நல்லா படிச்சவன் நல்லா கள்ளன். அப்படியும் இல்லாம ஒரு கொஞ்சமாவது மக்களுக்கு சிந்திக்கக்கூடிய மக்களோட சேவை செய்யக்கூடிய ஆட்களை தேர்ந்தெடுங்கோ என்று உங்களோட மிகவும் அன்பாக கேட்டு.